இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கெல்லாம் நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி பை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்கூல் புக்கில் உள்ள ரேட்டு என்னங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பை பண்ண புக்ஸ்கள், ஓகேவா? அதாவது உங் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஓல்டு ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போய் உங்களுடைய புக்கை வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அது அந்த பழைய கடையில் இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஒருவேளை சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது புக் இருந்தால் தான் படிக்க தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சிக்ஸ்த்து புக்கு செவன்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் போட்டிருப்பேன். இது செவன்த்து புக்கு, இது செவன்த்தில் செகண்ட் டேர்மு, இது செவன்த்தில் தேர்ட் டேர்மு, இது நைன்த்து புக்கு. நைன்த்து புக்கிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபதிப்பு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரீ எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது புக்காக இருக்கும். அப்படி சில பேருக்கு புது புக்கை வச்சு தான் படிக்கிற மாதிரி தோணும், ஓகேவா? இதை நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறது எல்லாமே நான் வந்து வரிசையாக நான் சொல்கிறேன். ஆர்டர் பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியரில் இப்படி தான் வரும். கவர்மெண்டோடைய சீல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கொரியர் உங்கள் வீட்டுக்கு இப்படி தான் வரும். நம்ம எப்படி ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணுறது, புக்கோட ரேட் என்ன, எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்க. க்ரோம் ப்ரௌசர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா W W dot text book corporation dot in அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு கார்பரேஷன் புக்குடைய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புக்கோட ப்ரைஸ் லிஸ்ட் எனக்கு தெரியணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் home, about news, contact, text book price list அப்படின்னு இருக்கும். இந்த டெக்ஸ்ட் புக் ப்ரைஸ் லிஸ்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போதைக்கு சர்வர் கொஞ்சம் எரராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓப்பன் ஆகலை. நீங்கள் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கு பை பண்ணும் பொழுது என்னென்ன புக்கு என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசிபிள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லாகின் அப்படிங்கிற இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட் லாகினை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். First user name and password வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இப்போ நமக்கு யூசர் நேமும் கிடையாது, பாஸ்வேர்டும் கிடையாது. அப்போ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண போகிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த first time user click here to register இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பேஜுக்குள்ள போகும், ஓகேவா? இப்போ இந்த பேஜில் வந்து என்னென்ன ஃபில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிங்க. Father name, another any one name வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்க. உங்கள் நேம் இல்லாமல் வேறு யாருடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மொபைல் நம்பரை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். இந்த மொபைல் நம்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஓகே. இப்போ இமெயில் ஐடி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐடி இமெயில் ஐடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண முடியும். அதை கிரியேட் பண்ணால் நீங்கள் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கு இல்லை செவன்த் ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ண முடியும். இப்போ நான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் அஞ்சு ஸ்டாண்டர்ட் புக்குமே நான் பை பண்ணணும்னா நீங்கள் அஞ்சு மெயில் ஐடி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உருவாக்கணும். ஒரு ஐடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், பை பண்ண முடியும். ஓகேவா? மற்றபடி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் வந்து சேமாக கொடுத்துருக்கலாம். மெயில் ஐடி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கு பை பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லாம் வாங்க போகிறீங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எயித்து நைன்த்து டென்த்து மூணு ஸ்டாண்டர்ட் புக்கையும் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுங்க. கையில் வச்சுட்டு ஒரு மூணு ஐடி கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஐடியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். அனதர் ஐடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் ஐடியை மட்டும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. அதே மெயில் ஐடியை கொடுத்து வேறு ஸ்டாண்டர்ட் புக்கு பை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பை ஆகாது. ஓகேவா? மெயில் ஐடி மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. மற்றபடி எல்லா இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக கொடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் கொடுங்க. ஓகேவா? என்ன door number, street, area, city கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துங்க. கொடுத்துட்டு பின்கோடு, உங்களுடைய பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துங்க. உங்களுக்கு லேண்ட்மார்க் இருந்துச்சுன்னா லேண்ட்மார்க் கொடுக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இருக்கு பாருங்க, ரெட் கலரில் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா விடக்கூடாது. ஓகேவா? அடுத்தது மேலே இங்கே டாப் கார்னரில் பாருங்க, ஸ்டூடெண்ட் நேம், உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிங்க. ஓகே, இப்போ இந்த ஸ்கூல் இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்களா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் திருநெல்வேலியில் கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கூல் இருக்குதோ அந்த ஸ்கூலுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிஸ்ட்ரிக், டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் நான் திருநெல்வேலி சொன்னேன்னா திருநெல்வேலியை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுடைய பிளாக் அப்படின்னு, ஓகே, என்ன பிளாக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கும்ல. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை அர்பன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறேன். அந்த அர்பன் பக்கத்தில் என்ன ஸ்கூல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்கும். அந்த ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கிட்டு ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போறீங்க அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக் வாங்க போறேன்னா நைன்த்து மட்டும் கொடுத்துக்க போகிறேன். ஓகேவா? இப்போ இந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டில் உள்ள எல்லா புக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பை பண்ணிக்கலாம். இப்போ இதுவே நான் எயித்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து பை பண்ணணும்னா எனக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெயில் ஐடி வச்சு ஒரு ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணணும். ஓகே, இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மீடியம் கேட்டிருப்பாங்க, தமிழ் மீடியம் அல்லது இங்கிலீஷ் மீடியம், நம்ம ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். அப்போ நான் தமிழ் மீடியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு சேவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றேன். சேவ்னு கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பீங்க ஒரு மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சென்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் இதை என்ன பண்ண போறேன்னா ஆக்டிவேட் now அப்படிங்கிற அந்த க்ரீன் கலர் சிம்பிள் இருக்கும். அந்த ஆக்டிவேட் now அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரேட் ஆகிடும். இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லாகின்ங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய புக்ஸ், ஓகே, என்னுடைய புக் டீட்டெயில் ஃபுல்லாக வந்துடும். இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக் தானே கொடுத்தேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் உள்ள புக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ இந்த ஒரு ஐடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்டாண்டர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நான் அந்த தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த நைன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுக்கணும். இப்போ எனக்கு வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மூணு புக்கும் வாங்குறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண போகிறேன். Social science book, Maths book and science book. இப்போ ஒரு மூணு புக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் ஆர்டர் now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆர்டர் now கொடுங்க. இப்போ இந்த ப்ரைஸ் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஒரு வேளை உங்களுக்கு அந்த இது ப்ரைஸ் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகலைன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுங்க புக் ரேட் எவ்வளவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுங்க. டூ ஃபார்ட்டி சயின்ஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, மேக்ஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, சோசியல் புக் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. நீங்கள் என்ன புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போகிறீங்களோ அந்த புக்கோடைய ப்ரைஸ் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஓகேவா? இப்போ நான் வந்து ஆர்டர் now அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். இப்போ நான் அந்த மூணு புக்கோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி. ஓகேவா? ப்ளஸ் டெலிவரி சார்ஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆட் பண்ணுவாங்க. அப்போ முப்பத்தி ஒரு ரூபா ஆட் பண்ணி மொத்தம் எழுநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கன்ஃபார்ம் கொடுக்க போகிறோம். கன்ஃபார்ம் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். இப்போ இந்த பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் கார்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பை பண்ணிக்கலாம். அல்லது டெபிட் கார்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை உங்களுக்கு நெட் பேங்கிங் இருந்தால் நெட் பேங்கிங் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய வாலெட் இருக்குது, கேஷ் வாலெட் இருந்துச்சுனாலும் அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பை பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிட்டீங்க. பை பண்ண இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிட்டேன். இது என்னுடைய பழைய புக்கோடைய ஆர்டர் பண்ண இமேஜ். ஓகேவா? இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே உங்களுடைய ஆர்டர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் டேட்டு, நீங்கள் எத்தனை புக்கு ஆர்டர் பண்ணீங்க, உங்களுடைய அமௌண்ட் எல்லாமே வந்துடும். ஆனால் அந்த பேமெண்ட் ஸ்டேட்டஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் not done அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஆனால் நீங்கள் பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், உங்கள்கிட்ட வந்து டெபிட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால நீங்கள் எந்த ஒரு வரியுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் இருக்கக்கூடிய சின்ன இஷ்யூஸ் தான். ஓகேவா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு த்ரீலேருந்து ஒன் வீக்குக்குள்ளே கன்ஃபார்மாக ஒன் வீக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு ஷாப்பில் பை பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. அங்கே கிடைக்காத பட்சத்துக்கு ரெண்டாவது ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ணுங்கள்.